மகாபெரியவாச்சரணம். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அழகாக வாழ்க்கை முறையை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு. அந்த எண்ணம் போல் வாழ்வு அப்படிங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம எப்படி எண்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போல் வாழ்க்கை அமையும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இதை கொஞ்சம் ஆழ்ந்த தத்துவார்த்தமாக பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, அழகாக ஒரு விஷயம் இதில் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சதா சர்வ காலமும் நாம் எதை எண்ணுகின்றோமோ அதுவாகவே நாம் ஆகிவிடுகிறோம் அப்படின்னு சொல்றது. ஏன் அப்படின்னா சௌந்தர்ய லகரில ஆதி ஆச்சாரியால் அழகாக ஒரு ஸ்லோகத்தை சொல்வார். இருபத்தி இரண்டாவது ஸ்லோகம். இது மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய ஸ்லோகம். அதாவது நாம் பக்தி எப்படி செய்ய வேண்டும், அம்பிகை நம்மிடம் எப்படி கருணை காட்டுகிறாள் அப்படின்னு சொல்வதற்கு இந்த ஸ்லோகத்தின் அந்த முதல் வாக்கியத்தை அனைவருமே சொல்வார்கள். பவானி த்வம் தாசே மயி விதர திருஷ்டியும் சகருணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகம். இதுல இந்த பவானி த்வம் தாசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்தன் அம்பிகையை பார்த்து சொல்ல ஆரம்பிக்கின்றானாம். ஆனால் அம்பிகை என்ன செய்கிறாளாம், அந்த பவானி த்வம் அப்படின்னு அந்த சொன்ன அந்த ஆரம்பித்த அந்த நொடியிலேயே அவனுக்கு வரத்தை கொடுக்க ஆரம்பித்து விடுகிறாளாம். ஏனென்றால் இவன் என்ன கேட்கப் போகிறானோ, ஏதாவது இகபர சுகங்களை கேட்டுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை இப்படியே கழித்து விட்டால் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜீவன் மீது அப்படி ஒரு காருண்யம் என்றால் அந்த ஒரு காருண்யத்தால் அவள் என்ன செய்கிறாளாம், தனக்கு நிகராக அந்த ஜீவனை ஆக்கி விடுகிறாளாம். ஏன் அப்படின்னா பவானி அப்படின்னு யாரை சொல்வான் என்றார்கள், பவன் என்று சொல்லக்கூடிய அந்த சிவபெருமான், அந்த பவனுடைய பத்னியாக இருப்பவள் பவானி அப்படின்னு சொல்றது. அடுத்தது துவம் என்றால் நீ, அதாவது பவானியாக இருக்கக்கூடிய நீ என்று ஆரம்பிக்கிறான் அந்த பக்தன். ஆனால் அவள் எப்படி புரிந்து கொள்கிறாள் என்றால் துவம் பவானி, நீயாக நான் ஆக வேண்டும் என்று அவள் புரிந்து கொள்கிறாளாம். ஏனென்றால் அவள் தவறாக புரிந்து கொள்ளவில்லை. அங்கே என்ன நடக்கிறது என்றால், இந்த பக்தன் தன்னை அழைக்கிறான். அழைத்துவிட்டு மீண்டும் இந்த உலக விஷயங்களிலேயே இருந்து கொண்டு எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று வரத்தை கேட்டுவிட்டால் என்ன செய்வது என்று ஒரு பயம். எப்படி ஒரு தாயானவள் தன் குழந்தை எதையாவது இப்படி அப்படி கேட்டுவிடுமோ என்று பயந்து கொண்டு அது கேட்பதற்கு முன்னேயே அம்மா என்று அழைக்கும் பொழுதே அந்த குழந்தைக்கு என்ன வேண்டும் என்று பார்த்து கொடுத்து விடுவாளே, அந்த மாற்றுத்துவம் அதேதான் இங்கே இருக்கிறது. அதான் இந்த பவானித்துவம். ஏன்னா துவம் அப்படிங்கிறது சேர்த்து சேர்த்து நம்ம சொல்லுவோம் இல்லையா?
அப்படி சொல்லும் பொழுது அந்த தன்மை வந்து விடுகிறது இல்லையா? அந்த தன்மை வந்து விட்டதால் அவள் என்ன செய்கிறாள்? நம்மையும் அவளுக்கு நிகராக மாற்றி விடுகிறாள். அப்ப இங்கே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒரே ஒரு விஷயம்தான், அவளை அழைத்தால் மட்டும் போதும். அதாவது உள்ளன்போடு அவளை சதா சர்வ காலமும் நினைத்து கொண்டே இருந்துவிட்டு அவளை ஒருமுறை அந்த பவானி என்று அழைத்து விட்டால் அவள் என்ன செய்கிறாள்? அந்த காருண்யத்தை காட்டி விடுகிறாள். ஏனென்றால் இந்த ஜீவன் இத்தனை காலமாக தன்னைத்தானே சதா சர்வ காலமும் நினைத்து கொண்டிருந்தது. அப்படி என்றால் இந்த ஜீவனை நம்மை போலே ஆக்கிவிடலாமே என்று ஆக்கிவிடுவாளாம். பார்த்தீர்களா? அந்த எண்ணம் போல் வாழ்வு அப்படிங்கிறது எவ்வளவு அற்புதமான தத்துவத்தை இதில் ஒளித்து வைத்திருக்கிறதுன்னு. ஆக இது ஒரு சாதாரண விஷயம் நம்ம நினைப்போம். அப்படி நினைக்கிறதுங்கிறது ரொம்ப கடினங்க. இந்த மனசு என்ன பண்ணும் அப்படின்னா, நல்ல விஷயங்களை நினைக்கணும்னு சொல்லும் பொழுதுதான் இல்லாத விஷயங்களை எல்லாம் யோசித்து கொண்டே இருக்குமா. அப்படி அந்த மனதை கடிவாளம் போட்டு இதை மட்டுமே நினைக்க வைப்பது அப்படிங்கிறது மிக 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 கடினமான விஷயம். அப்படி ஒரு கடினமான விஷயத்தை இந்த ஜீவன் செய்கிறான் என்றால், இந்த ஜீவன் செய்கிறது என்றால் அவளுக்குத்தான் எத்தனை சந்தோஷம் இல்லையா? அதனால் தான் அவளை பவானி என்று அழைத்த உடனேயே அவள் வரத்தை தந்து விட்டாள். ஒரு முறை யோசிச்சு பார்த்தா, இதை போல் நாமும் வாழ்ந்து விட்டால் நம்முடைய வாழ்வு எவ்வளவு அழகாக இருக்கும்னு நமக்கே தோணும். ஆக நம்ம என்ன பண்ணக்கூடாது? சதா சர்வகாலமும் இந்த உலக விஷயங்களிலேயே உழன்று கொண்டிருக்கிறாமல் அதை விட்டு கொஞ்சம் வெளியே வந்துவிட்டால் அவளாகவே நம்மை தூக்கி இன்னும் தனக்கு அருகில் வைத்துக் கொள்வாளாம். மகாபெரியவா சரணம்.